இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைகின் ஏசி. டைகின் ஏசியில் என்ன ப்ராப்ளம்னா C9 error. C9 error அப்படின்னா indoor sensor error. Indoor sensor error check பண்ணியாச்சு. நம்ம கொடுத்ததே பார்த்தீங்க அப்படின்னா C9 error அப்படின்னு வருதுன்னு தான் கொடுத்துருந்தார் மெக்கானிக். ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா C9 error நம்ம செக் பண்ணுவோம். ஃபஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பேஸ்க்கு நம்ம C9 எரர்னால் எங்கேயும் போக தேவையில்லை, டேரெக்டாக டிஸ்பிளே வந்துட்டோம்னாலே போதும். டிஸ்பிளேயில் தான் உங்களுக்கு வந்து சென்சார் வச்சுருப்பாங்க, ரூம் சென்சாரு. ரூம் சென்சார் பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ட் ஆயிருக்கா இல்லை வேறு என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணுவோம். கவரை கலட்டிக்குவோம். கவரை கலட்டிட்டு ஓகேங்களா, இப்போ நம்ம சென்சாருக்கு போயிடுவோம். செக் பண்ணிடுவோம். ஓம்ஸில் போட்டிருக்கேன். இப்போ நம்ம ஆயில் சென்சாரை செக் பண்ணுவோம். ஆயில் சென்சார் வேல்யூ காட்டுது பாருங்கள், 7.46 கிலோ காமிக்குது காயில் சென்சாரு. காயில் சென்சார் நல்லா இருக்குது, ஷார்ட் எதுவும் கிடையாது. இப்போ எப்படி C9 error காமிக்கும் அப்படிங்கிறத நம்ம இப்போ செக் பண்ணிடுவோம். டிசியில் போடுவோம். ஓகே, ரிமோட் எடுத்தாச்சு, ஆன் பண்ணிக்குவோம். சென்சாருக்கு பார்த்தீங்கன்னா ஓல்டே வரல. ஸோ அதனால தான் உங்களுக்கு வந்து எரர் காமிச்சிருக்கு. சென்சாருக்கு வந்து சுத்தமாக ஓல்டே வரல பாருங்கள், இங்கே பாருங்கள், டிசியில் வோல்டேஜே வரல. ஸோ அதனால தான் நமக்கு வந்து எரர் காமிக்குது. இப்போ நம்ம அதை எப்படின்னு ட்ராக் பண்ணிடுவோம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா சென்சார் நல்லா இருக்குது. அதாவது இந்த டிஸ்பிளேயில் பார்த்தீங்க அப்படின்னா சென்சார் நல்லா இருக்குது. சென்சார் போனால் தான் உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனைகள் வரும். இப்போ நமக்கு வந்து செக் பண்ணிட்டோம், சென்சார் தெளிவாக இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம என்ன செய்கிறது அப்படின்னா அதுக்கு வோல்டேஜ் வரல. வோல்டேஜ் வரல அப்படின்னா நம்ம சென்சாருக்கு பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணிட்டோம். 5 வோல்ட் வந்தனால தான் இந்த ரிமோட்டும் சென்சாரும் பேராகி யூஸ் ஆகுது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஜாக்கை சந்தேகப்படுறதுக்கான அவசியம் இருக்காது. ஏன்னா சென்சாருக்கு நமக்கு 5 வோல்ட்டு தேவை. ஜாக்கை சந்தேகப்படுறதுக்கான அவசியம் மிக குறைவு. அதனால தான் நான் ஸ்ட்ரெயிட்டாக டிஸ்பிளேவே கழட்டிட்டேன். இப்போ பாருங்கள் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணுவோம். இதில் பார்த்தீங்கன்னா என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், இதுக்கு வரக்கூடிய ட்ராக் வந்து ப்ராப்ளமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இதிலேருந்து வருது பார்த்தீங்களா ட்ராக்கு. இது இந்த ரெசிஸ்டருக்கு பாட்டமில் வந்து இங்கே வருது. இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஃபங்கஸ் ஆகிருக்கு. ஸோ இதை நம்ம வந்து ரெடி பண்ணிடுவோம். ஓகே, இப்போ பாருங்கள், இந்த இடத்த ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிக்குவோம். மெயினாக ப்ரஷ் வச்சு தொடச்சிக்குவோம். க்ளீன் பண்ணியாச்சு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த இடத்த க்ளீன் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ட்ராக் வர பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது ரெண்டாவது. ஸோ நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சால்ட்ரிங் மட்டும் வைக்க போகிறோம் அந்த இடத்துல. ஓகே, சால்ட்ரிங் வச்சாச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு சால்ட்ரிங் வைக்கணும். டிஸ்பிளே ஒயருக்கு போகிற வழியில் வச்சிட்டோம். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு ஒயரை எடுத்து அதுக்கு ஒரு ட்ராக் அடிச்சுக்குவோம். ட்ராக் அடிக்கிறக்கும் போது கவனமாக அடிங்க, ஏன்னா மற்ற செக்ஷனில் வந்து பற்றக்கூடாது. ஓகே, நெக்ஸ்ட்டு என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு ட்ராக் அடிக்கிறோம்.
ஸோ இந்த ட்ராக் தான் உங்களுக்கு வந்து கட் ஆகிருக்கு அந்த சென்சாருக்கானது. அது இடையில ஃபங்கஸ் ஆகிருக்கு. அதனால தான் வந்து நமக்கு வந்து C9 அப்படிங்கிற எரர் வந்து ஷோ ஆகிருக்கு. இப்போ நம்ம போட்டு மோட்டார்லாம் ரன் ஆகுதா அப்படிங்கிறத பார்த்துருவோம். எரர் எதுவும் இருக்கா டிஸ்பிளேல, C9 error எதுவும் வருதா அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருவோம். ஸோ மோட்டார் ஜாக்கை இன்சர்ட் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணுறேன். ஓகே, ஆன் ஆயிருச்சு. தென் நம்ம C9 error இருக்கா அப்படிங்கிறத கண்டிப்பாக செக் பண்ணி ஆகணும். C9ல் எதுவும் எரர் வருதா அப்படின்னு. மோட்டர் ஸ்டார்ட் ஆக போகுது. நமக்கு வந்து எரர் அடிச்சது C9 தான். மோட்டார் ஸ்டார்ட் ஆயிடுச்சு பாருங்கள். C9 எரர்லாம் க்ளோஸ் ஆகி போயிடுச்சு. C4 வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு எரர் ஜீரோவில் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், எரர் லிஸ்ட் 0 ஆயிடுச்சு. ஸோ எரர் லிஸ்ட் 0 ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த எரர் காட்டலை அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்டோர் சென்சாருக்கு வரக்கூடிய வோல்டேஜ் வரல. அதாவது இன்டோரில் டிஸ்பிளேல ரூம் சென்சாருக்கு வரக்கூடிய வோல்டேஜ் வரலை. அதனால் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து ஒரு ட்ராக் மட்டும் அடிச்சிருக்கோம். அந்த ட்ராக் மட்டும் கட் ஆகிருக்கு, மற்றபடி எதுவும் கிடையாது. ஸோ ஃபர்தராக உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்குது. C9 error வந்து நமக்கு கிளியர் ஆயிடுச்சு. கிளியர் ஆகி இப்போ ஃபேன் மோட்டர் நமக்கு வந்து கிளியராக ஓடிக்கிட்டு இருக்குது. அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவுட்புட் கிடச்சிருச்சு. இப்போ நமக்கு வந்து எரர் வந்து அவுட்புட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அவுட்புட்டும் வந்துருச்சு. ஓகேங்களா?
அவுட்புட் எரியுது பாருங்கள். நியூட்ரல் டு ஃபேஸ் நமக்கு எரர் எல்லாமே வந்து கிளியர் பண்ணியாச்சு. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்துச்சுன்னா நீங்கள் இதை மாதிரி செஞ்சுக்கலாம். முதல்ல வோல்டேஜை செக் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ஓகேவாயிரும். இங்கே பாருங்கள், ஒயரு ஜம்பர் அடிச்சிருக்கோம். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அனைவருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஜெய்ஹிந்த்.